அவருடைய சாட்சிகளை கை கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். இந்த காலை வேளையிலே அவர் தருகிற ஆலோசனை பாருங்கள். இந்த வேதாகமம் முழுவதும் ஏராளமான சாட்சிகளை இந்த வேதாகமம் பதிவு செய்து வைத்திருக்கிறது. அதை புதிய ஏற்பாட்டுக்கு வரும் பொழுது எபிரேய நிருப ஆக்கியோன் எழுதுகிறார், மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, ஒவ்வொரு நாளும் இந்த சாட்சிகளை நம்ம வாசித்து தியானித்து அதை நம்முடைய வாழ்க்கையிலே கை கொண்டு பழக வேண்டும். அவருடைய சாட்சிகளை கை கொண்டு அவரை முழு இருதயத்தோடு தேடுகிறவர்கள் பாக்கியவான். நாம் பாக்கியவான்களாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இந்த நாள் முழுவதும் அவருடைய வழியில் நடக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். காலைதோறும் அவருடைய சாட்சிகளை கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த சாட்சிகளின்படி நாம் வாழ்வதற்கு நம்மை ஒப்பு கொடுத்து அவரை முழு இருதயத்தோடு தேட வேண்டும். சங்கீதக்காரனாகிய தாவீதினுடைய அனுபவம் அதுதான். நான் தியானிக்கையில் எனக்குள்ளே அக்னி மூண்டது, அப்பொழுது என் நாவினால் விண்ணப்பம் பண்ணினேன் என்று அவர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய சாட்சிகளை நம்ம தியானிக்க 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 காலையிலே நம்முடைய உள்ளத்திலே ஒரு அனல் உண்டாகிறது. அந்த டைம்ல நம்ம அப்படியே தேவ சமூகத்திலே நாம் அமர்ந்து அவரை தேடும் பொழுது நம்முடைய முழு இருதயமும் ஒருமனப்பட்டு அவரை நாம் தேடுகிறவர்களாய் மாறுகிறோம். அப்படி மாறும் பொழுது ஆண்டவருடைய மகிமையான ஆசீர்வாதங்களை, அந்தந்த நாளுக்கு தேவையான ஆகாரத்தை, அந்தந்த நாளுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட பாக்கியவான்களாய் நாம் மாற ஆரம்பிக்கிறோம். ஆம் என கருமையானவர்களே, அவருடைய சாட்சிகளை ஒவ்வொன்றாய் கை கொண்டு ஒவ்வொரு சாட்சியிலும் நம்ம தியானிக்கும் பொழுது அதுல ஒரு குணம், அதுல அவர்களுடைய குணாதிசயம், அதுல அவர்கள் ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதம், இதை தியானித்து இதை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கை கொண்டு அவரை நம்முடைய முழு இருதயத்தோடு நாம் தேட வேண்டும். காலையிலே நம்ம ஜெபிக்கிறோம், அநேகர் நாம் ஜெபிக்கிறோம். ஆனால் ஒரே மனமாய் ஜெபிக்க முடிகிறதா? முழங்கால் போட்டு கண்ணை மூடுறோம், நம்முடைய வாயில ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு சொல்றோம். ஆனா நம்முடைய இருதயத்தின் நினைவுகள் பாருங்க, அது உலகையே சுற்றி வருகிறது. நினைவுகளை எல்லாம் அடக்கி நாம் அமைதியாய் தேவ சமூகத்திலே அமர்ந்திருக்கிற அந்த முழு இருதயத்தோடும் அவரை தேட வேண்டும். அப்படி முழு இருதயத்தோடும் நாம் அவரை தேடுவதற்கு, அந்த ஒருமனப்பாடு வருவதற்குத்தான் நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே தியானிக்கிறோம். அவருடைய சாட்சிகளை கை கொண்டு அவரை முழு இருதயத்தோடு தேடுகிறவர்கள் பாக்கியவான். அப்படிப்பட்ட பாக்கியவான்களாய் நாம் மாறுவோம். அவருடைய தெய்வீக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த தியானத்தின் அடிப்படையில் நாங்கள் மேகம் போன்ற திரளான சாட்சிகள் இந்த bible இல் இருக்கிறது. ஒவ்வொரு சாட்சியாய் நாங்கள் தியானித்து அதை கை கொண்டு ஒரு மனப்பாட்டோடு முழு இருதயத்தோடு உம்மை தேடி வருவதற்கு, அதன் மூலமாய் நன்மைகளை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.